வணக்கம். இப்போ நம்ம வந்து தயிரில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே தயிர் வந்து நம்ம ரெகுலராக சேர்த்திக்கிறோம். நம்ம பதார்த்தங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா விசேஷங்கள்லையும் ஒரு விருந்துனா அதை வந்துட்டு முடிச்சு வைக்கிறது அப்படின்னா அது தயிராக தான் இருக்கும். ஒரு கப் தயிரில் பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கலோரிகள், மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பு, இருபது சதவீதம் சர்க்கரை, எட்டுலேருந்து பத்து சதவீதம் புரோட்டீன், இது எல்லாமே இருக்குது. அந்த ஒரு கப் தயிரை வந்துட்டு நம்ம ரெகுலராக நம்ம சேர்த்திட்டு வரும்போது நம்ம உடம்புக்கு தேவையான இருபது சதவீத விட்டமின் டி ஊட்டச்சத்தும் இருபது சதவீதம் கால்சியமும் கிடைச்சிருது. தயிரில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா செரிமானத்தை அதிகப்படுத்தி அதிகப்படுத்துது. அப்புறம் தயிரில் இருக்கிற சத்துக்களை வந்துட்டு நம்ம உடம்பு ரொம்ப சீக்கிரமாக கிரகிச்சுக்கும். தயிரை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிறு உபாதைகள் வந்துட்டு சரியாயிடும். தயிரில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் போது கெட்ட பாக்டீரியாக்கள் வந்துட்டு அழிக்கப்படுது. பால்ல இருந்து தயாரிக்கிற மற்ற எந்த பொருளை விடவும் தயிரில் வந்துட்டு அதிக அளவு கால்சியம் இருக்குது. அதனால நம்ம தயிரை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா எலும்புகள், பற்கள் வந்துட்டு நல்லா வலுப்பெறும். நம்மளுக்கு வந்து எலும்பு தேய்மானம் ஏற்படாது. தயிரில் இருக்கிற பூஞ்சை எதிர்ப்பு திறன் வந்துட்டு தலைமுடியில் இருக்கிற பொடுகு அழிக்குது. பொதுவாக அந்த காலங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மோர், தயிர் இதெல்லாம் வந்துட்டு தலையில் அப்ளை பண்ணிட்டு குளிப்பாங்க. இப்போ வந்துட்டு குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும், இல்லை நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டில் தயிரே யூஸ் பண்ணுறதில்ல. அதுவும் தலைக்கு சுத்தமாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இதை நம்ம கண்டினியூவாக நம்ம தயிரை வந்துட்டு கொஞ்ச நேரம் தடவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா காய வச்சு தலை அலாசணும் அப்படின்னா பொடுகு தொல்லை வந்துட்டு இருக்காது. நம்மளுக்கு இன்னும் நல்ல குளிர்ச்சியும் கூட. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிரில் வந்துட்டு தயிர் வந்து மூளையோட செயல்பாட்டை கொஞ்சம் மந்தப்படுத்தும். அதனால என்னென்னா கோபம், மன அழுத்தம் இதெல்லாம் வந்துட்டு குறைக்கப்படுது. பொதுவாக நம்ம தயிர் சாப்பிட்டா தூக்கம் வருதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்துட்டு இதனால தான். தயிரை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இதயத்தில் இருக்கிற ரத்த ஓட்ட நாளங்களில் கொழுப்பு படிவது தடுக்கப்படுது. அதனால இதய நோய்களுக்கான வாய்ப்பும் குறைவு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே யாருமே வந்துட்டு தயிர் சாப்பிட்டா உடம்பு போடுது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களும் சரி தயிரை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தயிரை வந்துட்டு நம்ம லிமிட்டாக தான் எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்துட்டு டெய்லி வந்துட்டு நம்ம தயிர்னா தயிரையே நம்ம சாத அளவுக்கு நம்ம குவான்டிட்டி ஜாஸ்தியாக நம்ம சாப்பிட போகிறது இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா தயிர் மேக்ஸிமம் நம்ம ஆஃப்டர்நூன் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ அவாய்ட் பண்ணாமல் அந்த ஒரு நேரமாவது தயிரை வந்து நம்ம ரெகுலராக நம்ம உணவில் வந்து சேர்த்திக்கணும். ஏன்னா இதுலேருந்து நம்ம நிறைய ந மருத்துவ நன்மைகள் கிடைக்குது கிடைக்கிறதுனால இது நம்ம தயிர் சாப்பிட்டா உடம்பு போடும் அப்படிங்கிறது எந்த விதத்தில் உண்மைன்னு தெரில. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நான் ஒருத்தவங்களை பார்த்து பேசினப்ப அவங்க வந்து சொன்னாங்க, தை உடம்பு போடுறதுக்கும் தயிருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, தயிர் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால நீங்கள் வந்துட்டு தயிரை எக்காரணத்து கொண்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. பொதுவாக அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பசுமாடுகளோட பால் வந்து நம்மளுக்கு நேரடியாக கிடைக்கிறது இல்லை. கடைகளில் தான் நம்ம பெரும்பாலும் பால் வாங்குகிறோம். நம்மளுக்கு வந்து பசுமாட்டோட பால் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு உரையூற்றி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், குழந்தைகளுக்கும் கொடுங்க. Thank you.